அதாவது நம்ம காலையில் எழுந்திருக்கிறது நம்ம நோக்கம் கிடையாது. அதிகாலையில் எழுந்திருக்கணும் அதெல்லாம் நம்ம நோக்கம் கிடையாது. சீக்கிரமாக படுக்கணும், நைட்டு சீக்கிரமாக படுக்கணும், அது ஒன்று தான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும். காலையிலே எழுந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் என்றைக்குமே வந்து படுக்க போகாதீங்க, தூங்க போகாதீங்க. க நம்ம சீக்கிரமாக தூங்கணும், அதுதான் அதுதான் நம்முடைய நோக்கம். காலையிலே எழுந்திருக்கணும், அதுக்காக நீங்கள் சீக்கிரமாக தூங்க போகாதீங்க. உங்களுடைய நோக்கம் என்னென்னா சீக்கிரமாக தூங்கணும், அவ்வளோதான். ஏன்னா சீக்கிரமாக தூங்குனீங்கன்னா அதோட விளைவு தான் நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கிறீங்க. அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, விளைவை பற்றி கவலைப்படாதீங்க. கடமையை முதல்ல செய்யுங்க. கடமையில் தான் நீங்கள் கவலைப்படணும். கடமை சிம்பிளாக, அதாவது ரெண்டு நோக்கம் இருக்கக்கூடாது. சீக்கிரமாக தூங்கணும், அப்போ அதிகாலையிலே எழுந்திருக்கணும். இப்படி ரெண்டு கவலை உங்களுக்கு தேவையில்லை. உங்கள் க அதிகாலையில் எழுந்திருக்கணுங்கிற அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். சீக்கிரமாக தூங்கணும், அதுதான்ப்பா என்னுடைய கவலை. சீக்கிரமாக தூங்கணும். அதிகாலையில் எழுந்திருக்கிறேன்னா எழுந்திருக்க மாட்டேன், அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். அதிகாலையில் எழுந்திருக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு கூட சொல்லுங்கள். ஆனால் சீக்கிரமாக தூங்கணுங்கிறது உங்களுக்கு மிக முக்கியமானது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக தூங்குனா சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவீங்க. அதாவது நீங்கள் யாராவது அடித்தா உங்களுக்கு வலிக்கும்ல, அதனால் வலியை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத விட அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் வந்து அடித்தா உங்களுக்கு வலிக்க போகுது. அதனால் வலியை ஏற்படுத்தணுங்கிறது ஒன்று நோக்கமாக இல்லாமல் அடித்தா வலிக்கும். அதுபோல் சீக்கிரமாக தூங்குறதுல தான் நீங்கள் கவலை பண்ணணுமே தவிர என்றைக்குமே அதிகாலையில் எழுந்திருக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அதிகாலையில் எழுந்திருக்கணும், அலாரம் வைக்கணும், அதெல்லாம் இல்லாமல் சீக்கிரமாக தூங்கணும் அப்படின்னு நீங்கள் அப்படின்னு மட்டுமே கவலைப்படுங்க. உங்களுடைய நோக்கம் என்னென்னா சீக்கிரமாக படுக்கணும். எதுக்காக அதிகாலையில் எழுந்திருக்க போகிறீங்களா? அதெல்லாம் கிடையாதுப்பா, அதெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது, நான் சீக்கிரமாக தூங்கணும், அவ்வளோதான். ஏன்னா சீக்கிரமாக தூங்குனீங்கன்னா சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவீங்க. அது தானாக நடக்க போகுது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட, தானாக நடக்கிற ஒரு விஷயத்த நீங்கள் நினைக்க, ஆனால் அதுக்கு நீங்கள் கடமை செய்யணும், சீக்கிரமாக தூங்கணும். அப்போ எப்போவுமே நம்ம கவலை என்னென்னா, எல்லோரும் காலையிலே எழுந்திக்கணும் காலையிலே எழுந்திக்கணும், அலாரம்லாம் வச்சுட்டு கிடப்பாங்க. அஞ்சு ஆறு அலாரம்லாம் வச்சுட்டு இருப்பாங்க, நாலஞ்சு அலாரம். அதெல்லாம் தேவையில்லை. சீக்கிரமாக தூங்கணும்பா, அதுதான்ப்பா எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே சீக்கிரமாக தூங்குறதுலே கவனமாக இருங்க. அதிகாலையில் நீங்கள் வேறு வழியே இல்லாமல் அதிகாலையில் எழுந்திரிச்சிருவீங்க. இதுதான் தீர்வு.